ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மள பல பேருக்கு தோன்றுற ஒரு எண்ணம் என்ன தெரியுமா? எல்லாரும் என்னைய மதிக்கணும், என்கிட்ட அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்க்கிறோம். உண்மைதானே? எதிர்பார்க்குறீங்களா? இப்படி நம்ம எதிர்பார்த்தாலும் நம்ம நேசிச்ச உறவே, நம்ம ரொம்ப ரொம்ப அன்பை வச்ச உறவே சில டைம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கிட்ட மதிக்காம நம்மளை தேட விடுவாங்க, பேச மாட்டாங்க. ஒரு காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப அன்பா காமிச்சிருப்பாங்க, ரொம்ப நேசமா நடந்திருப்பாங்க, ரொம்ப உயிரவர இருந்திருப்பாங்க. ஆனா அந்த உறவே சில டைம் என்ன ஆகுது அப்படின்னா, பேசாம நம்மள மதிக்காம இருப்பாங்க. இப்படி பேசாம மதிக்காம இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா? உங்ககிட்ட எந்த உறவு பேசாம இருந்தாலும் மதிக்காம இருந்தாலும் நீங்க அவங்க தேடி மட்டும் போகாதீங்க. இதை மட்டும் பண்ணுங்க. இதை பண்ணுனா அவங்க விரும்பி அவங்களே தேடி வருவாங்க. இது நல்லா இருக்கும்ல, நம்ம தேடி போண்டோம். இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில பாருங்க, ஒருத்தங்க வந்து ஒருத்தங்களை மதிக்கணும்னா அவங்க என்ன எப்பெல்லாம் ஏதாவது ஒரு தேவை அப்படின்னு சொல்லி வந்து நிற்காங்களோ அப்பெல்லாம் நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும். உண்மை. அப்படி ஒருவேளை உங்ககிட்ட அந்த ஹெல்ப் பண்ணக்கூடிய நிலைமையில நீங்க இல்லை, கொஞ்ச நாள் நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா திடீர்னு என்னால அந்த ஹெல்ப்பை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த ஹெல்ப்பை பண்ணாம இருக்கும்போது எந்த உறவும் ரொம்ப அன்பா இருந்தோ, எந்த உறவு உங்களுக்கு ரொம்ப மதிப்பு தந்தோ அந்த உறவு உங்களை மதிக்காம போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். உண்மைங்க. நீங்க ஹெல்ப், அதாவது உதவி பண்ணது வரதான் எல்லாராலும் நீங்க மதிக்கப்படுவீங்க. அட் the same time ஒரே ஒரு முறை அந்த உதவி என்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்க, அனைவராலும் வெறுக்கப்படக்கூடிய ஒரு முதல் நபர் நீங்களா தாங்க இருக்கும். அதனால அவங்க இன்னொன்னு சொல்றேன், ஒருத்தங்க உங்களை தேடவே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்களா? நல்லதுக்குன்னு நினைங்க. ஏன்னா அவங்களுடைய தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்தலை. அதனால யார் உங்களை தேடலை அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்து கவலைப்பட தேவையே கிடையாது. ஓகே, ஆனாலும் எனக்கு வந்து எல்லாரும் மரியாதை தரணும், குறிப்பா நான் நேசிச்ச உறவு, நான் விரும்பின உறவு என்கிட்ட இப்ப புரிஞ்சுக்காம இருக்காங்க, மதிப்பே தரல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா? அவங்க கிட்ட இப்படி மட்டும் நடந்துக்குங்க.
நிறைய பேர் பண்ற வேலை என்ன அப்படின்னா, அவங்க உங்களுக்கு இப்ப மரியாதை தரல அப்படின்னா அதுக்கு காரணமும் சில டைம் நீங்களா வர இருக்கலாம். அது எப்படி நானா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாங்க. ஒரு உறவு வந்து ரொம்ப ரொம்ப அன்பை காணிக்கிறது அப்படின்னு உடனே நம்ம அந்த உறவுகள்கிட்ட ரொம்ப அன்பை வச்சிருவோம், நேசத்தை வச்சிருவோம், பாசத்தை கொட்டி கொடுத்துருவோம். அதுக்கு பிறகு பாருங்க, அந்த உறவுகள், அதாவது நீங்க ரொம்ப அன்பு வச்சிருக்கிற அந்த நபர் எதை கேட்டாலும் நம்ம போய் என்ன செய்வோம், செய்வோம். எதை பார்க்கணும், உங்களை பார்க்கணும்னா உடனே போய் நிற்போம். இல்ல ஒரு இடத்துக்கு என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னா கண்டிப்பா உடனே கூட்டிட்டு போவோம். நம்மளுக்கு என்ன வேலையா இருந்தாலும் சரி, எந்த இதா இருந்தாலும் சரி. இது உண்மையா இல்லையா? நீங்க உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க கிட்ட ஆமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா. இப்படிலாம் நம்ம பண்ணும்போது அவங்க மைண்ட்ல என்ன தோணிடும் அப்படின்னா, இவங்க எங்க கூப்பிட்டாலும் இவங்க வருவாங்க, எப்ப பார்க்கணும்னு சொல்லி தோணுனாலும் இவங்க வந்து எப்பவுமே நம்ம கூட இருப்பாங்க, எந்த டைம் நம்ம எங்க போகணும்னாலும் இவங்க நம்மளை கூட்டிட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு நினைவுகள் அவங்க மனசுல வந்து வந்துடும். அப்படிங்கும்போது நீங்க எப்பவும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளா மாறி போவீங்க. ஒரு உறவு எப்பவும் பார்க்கக்கூடிய ஒரு நபரா மாறிடுவீங்க. அப்படிங்கும்போது இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்ககிட்ட மதிப்பு மரியாதை குறைய தொடங்கும். இப்போ உங்களை எப்பவுமே உங்ககிட்ட உங்க கூடவே இருக்கிறவங்களுடைய மதிப்பு வந்து தெரியாதுங்க. அவங்க உங்களை விட்டு விலகி போன பிறகு, அதுக்கு பிறகுதான் அவங்க இருக்கும்போது வர அந்த உணர்வுகள் என்னது இவங்க தானே அப்படின்னு சொல்லி நிசாரமா இருக்கும். ஆனா அந்த உறவு, அதே உறவு உங்களை விட்டு விலகி போன பிறகுதான் அவங்களுடைய மதிப்பை நீங்க உணருவீங்க. நமக்கு எப்பவுமே ஒரு வண்டி இருக்கு, எங்கனாலும் அந்த வண்டியை நம்ம கொண்டுட்டு போகும். அப்போ வந்து அதனுடைய தெரியும் முக்கியம் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனா அந்த வண்டி திடீர்னு ரிப்பேர் ஆகி நம்ம கிட்ட ஒரு வாரம் வரலன்னு வைங்களேன், இல்லைன்னு வைங்களேன், அப்பந்தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம் அதனுடைய அருமை, அதனுடைய மதிப்பு. அதே போலதான், அதாவது உயிரே இல்லாத அந்த வண்டிக்கு இவ்வளவு மதிப்பு இருக்குன்னா, உயிரோட நீங்க கூடவே இருந்து அன்பை கொட்டி கொட்டி கொடுப்பீங்க, வாரி வாரி கொடுத்துருப்பீங்க, ரொம்ப அன்பா அக்கறையா பார்த்திருப்பீங்க. எப்ப பார்த்தாலும் அவங்க கோபத்துல இருந்தாலும் நீங்க கெஞ்சி போயிருப்பீங்க, தேடி போயிருப்பீங்க. இப்படிப்பட்ட உறவு திடீர்னு அவங்கள கிட்ட போகாம நீங்க விலகும் போதுதான் அவங்க உங்க மதிப்பை உணர்வாங்க. உங்களை மதிக்கலைன்னா முழு காரணம் உங்க மதிப்பு அவங்களுக்கு தெரியல, அதை உணர வைங்க. அதனால எனி டைம் வந்து அவங்களுக்கு அவைலபிளா இருக்காதீங்க. கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக கம்ப்ளீட்டா விலகி போகணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஐயோ இவங்களை வந்து ரொம்ப நம்மள விலகி போக வச்சு பிரிய வச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க, சரியா? அப்போ கொஞ்சம் நீங்க விலகி இருக்கும்போது, ஏன்னா உங்க மதிப்பு தெரியணும் இல்ல, அதுக்காகத்தான். அப்போ அவங்க மதிப்பு அவங்க என்ன அப்படின்னு சொல்லி உணரக்கூடிய டைம் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ அவங்க உணர தொடங்குவாங்க. திருப்பி அவங்க வந்து இன்னொன்னு என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட ரொம்ப அன்பா இருக்காங்க, ஆனா நம்ம இல்லாம அவங்க வாழ முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணமும் இல்லை அப்படின்னு சொல்லி காணிக்கணும். நீங்க அவங்க இல்லாமலே ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சிக்கணும். அப்படி நீங்க சந்தோஷமா இருக்கும்போது அவங்க பழையபடி யோசிப்பாங்க, ஐயோ நம்ம இல்லைன்னா வேற இவங்க ரொம்ப பாசமா இருந்தவங்க, ரொம்ப அன்பா இருந்தவங்க, இப்போ நம்ம அவங்க கூட இல்லை, நம்ம இல்லாமலே அவங்க என்ன செய்யாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இன்னொரு நினைவுகளை தூண்டி விடணும் நீங்க. அப்படிங்கும்போது அவங்க யோசிக்க செய்வாங்க. இன்னொன்னு என்னன்னா, உங்க தனித்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கணும். நம்ம மதிப்பே இல்லாம தானே இவங்களை இப்படி பேசணும், அவங்க இப்ப மதிப்பு மிகுந்தவங்களா மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்க வைக்கணும்னா உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி வாழ்க்கையில முன்னேறக்கூடிய வழியை பார்க்கணும். நிறைய பேர் என்னன்னா, என்னை மதிக்கல, என்னை மதிக்கல, என்னை மதிக்கல அப்படின்னு சொன்னாங்க தெரியுமா? அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துறது கிடையாது. அதே போல அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி அடுத்தவங்களுக்காக வாழ்றதை ஃபுல் ஸ்டாப் வைங்க. உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது யாருமே கூட வர போறது கிடையாது. நீங்க தான் அதை ஹேண்டில் பண்ணணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தவங்களுக்காக வாழ்றேன், அடுத்தவங்களுக்காக வாழ்றேன், அவங்க ஏதாவது ஒரு பிசினஸ் தொடங்கணும்னா வேற, ஐயோ நம்ம இதை தொடங்கினா அவங்க என்ன நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி சப் மைண்ட்ல யோசிக்கிறது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு டேலண்ட் இருக்கா, நீங்க அதுல ட்ரை பண்ணுங்க. கஷ்டமும் நஷ்டமும் நீங்க தான் அதை பார்க்க போறீங்க, அடுத்தவங்க வந்து உங்களுக்கு அதை பார்க்க போறது கிடையாது. அதனால அடுத்தவங்களுடைய வார்த்தை, அதாவது அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அந்த எண்ணங்களை இன்னைக்கு விட்டுருங்கன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்காக நீங்க வாழுங்க. உங்க வாழ்க்கை தரம் உயரும் போது பணம் இல்லைன்னு சொல்லி சிலவங்க மதிக்க மாட்டாங்கப்பா. பணம் இருக்கிறது வரை நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, கூட்டத்துல எங்க பார்த்தாலும் பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனா அந்த பணம் உங்ககிட்ட கம்மி ஆகும் பாருங்க, இல்லாம இருப்பீங்க பாருங்க, அப்பந்தான் அவங்க சுயநலங்கள் நமக்கு தெரியும். அதுவரை நல்லா பேசிட்டு இருப்பாங்க. ஆனா பணம் இல்லைங்க ஒரே காரணத்துக்காக என்ன செய்வாங்கன்னா மதிக்க மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. பக்கத்துல எல்லாத்துலயும் பேசுவாங்க, நம்மள பார்த்தா யாரோ மாதிரி அப்படின்னு சொல்லி சிலவங்க வந்து பண்ணிட்டு போவாங்க. இவங்கெல்லாம் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க, பணத்துக்கு மதிப்பு கொடுக்குறவங்க, அன்புக்கு கிடையாது. அதனால உங்க வாழ்க்கையில நீங்க தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கை தரம் முன்னேறும் போது எந்த பணம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்குறாங்களோ அந்த பணத்தை சம்பாதிக்கணும்னா உங்க வாழ்க்கை முன்னேறணும். உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி உங்களுக்காக நீங்க வாழும்போது கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்க வாழ்க்கை முன்னேறும். உங்களை மதிக்காதவர்கள் நீங்க தேடி போக தேவையில்லைங்க. நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காவே அவங்களே தேடி வந்து ஆசையா விரும்பி வந்து பேசுவாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மதிப்பு தருவாங்க. இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கு தெரியுமா? மனிதனுக்கு என்ன இல்லை, மதிப்பு இல்லை. மனிதனோட உயிருக்கு வேற மதிப்பு கிடையாது. எதுக்கு மதிப்பு? பணத்துக்கு. இப்போ இந்த உலகம் அப்படி மாறிக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தும் போது முன்னேறலாம். மதிக்காதவங்களும் உங்களை தேடி வருவாங்க. இந்த ஒண்ணு செய்தா போதும். அமைதியா பொறுமையா இருந்து உங்க இதுல கவனத்தை செலுத்தினாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.